பிரபல சின்னத்திரை நட்சத்திர தொகுப்பாளினி டிடி என்று செல்லமாக அழைக்கப்படும் திவ்யதர்ஷினி காஃபி வித் டிடி மூலம் புகழ்பெற்றவர். பிரம்மாண்ட நட்சத்திர கலை விழாக்கள், விருது வழங்கும் விழாக்களை தொகுத்து வழங்கியவர். முன்னணி திரை நட்சத்திரங்களுக்கு தோழியாக இருப்பவர். சமீப காலமாக திரைப்படங்களிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்நிலையில் இவரது ரகசிய காதலன் என்று ஒரு தகவல் இணையதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த ரகசிய காதலன் யார் என்றால் பகல் நிலவு தொடரில் நடித்து வருகிற மிதுன் ராஜ். ஆனால் அதை மறுத்துள்ள மிதுன், நான் அவரை அக்கா என்றுதான் கூப்பிடுவேன். அவருடன் நான் எடுத்துக்கொண்ட ஒரு செல்ஃபியை ஃபேஸ்புக்கில் போட்டேன். அதை எடுத்து ஒரு யூடியூப் சேனல் இவ்வாறு பரவ விட்டுள்ளது என தனது பேட்டியில் விளக்கியுள்ளார்.